அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தொழிற்பயிற்சி வீடியோவில் மின்சார தைலம் எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. நிறைய சகோதர சகோதரிகள் மிக குறைந்த கட்டணத்துல தொழில் பயிற்சி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கான முழுமையான விவரங்களை நான் சொல்றேன். இது பொதுவா யூடியூப்ல எல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க, இது எப்படி தயாரிக்கிறதுன்னு ரொம்ப எளிமையான முறை தான். இருந்தாலும் ஒரு சில சகோதர சகோதரிகள் இதை பத்தின முழுமையான ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் இன்னைக்கு போடலாம் அப்படின்ட்டு. பொதுவா நீங்க இதை மட்டும் நீங்க ஒரு மின்சார தைலமா தயாரிச்சு ஒரு தொழில் ரீதியாகவும் கொண்டு போறதுனாலும் கொண்டு போகலாம். இந்த மாதிரி பொருட்களை நீங்க தனித்தனியா ஒரு பேக்கிங் பண்ணி ஒரு செட்டாகவும் இதையும் நீங்க ஒரு பிசினஸா நீங்க எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். நான் பொதுவா எப்படி கொடுப்பேன்னு கேட்டீங்கன்னா, தைலமா கொடுக்காம பச்சை கற்பூரம், ஓம உப்பு, புதினா உப்பு, இந்த மூணும் கலந்த கலவையா தனித்தனியா தனித்தனி பேக்கிங் போட்டு நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? அப்ப அவங்க ஒரு கண்ணாடி பாட்டில போட்டு அது கலக்கிக்கிட்டாங்கனாலே தயாராயிரும். அந்த மாதிரி கொடுப்பேன். நீங்களும் அந்த மாதிரி கூட எல்லாமே ஒரு அரை அரை கிலோ அளவுக்கு நீங்க வாங்கிக்கோங்க. ஒரு கிலோ அளவுக்கு வாங்கினீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியா வரும். இல்ல கால் கால் கிலோ அளவுக்கு கூட வாங்கிக்கிட்டு நீங்க எல்லாமே பத்து பத்து கிராம் அளவுக்கு இது மாதிரி சின்ன சின்ன பேக்கிங் போட்டுட்டு அதை நீங்க ஒரு எல்லாமே சேர்த்து நீங்க கொடுக்கலாம். இப்ப இந்த ரெண்டுமே நீங்க மார்க்கெட்ல வாங்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எழுபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. பச்சை கற்பூரமும் சேர்த்து நீங்க வாங்கிக்கிறீங்க, மின்சார தைலத்துக்கான செட்டுன்னு நீங்க கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நூறு ரூபாயில இருந்து நூத்தி பத்து ரூபாய் இல்ல நூத்தி இருபது ரூபாய்க்கும் கூட கொடுக்கலாம். இதுல நிச்சயமா உங்களுக்கு ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் லாபம் கிடைக்கும். சரி, ஓகே, இதை எப்படி நம்ம தயாரிக்கலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். இது ரொம்ப எளிமையான முறை தான். ஆனா எல்லாத்துக்குமே ரொம்ப அதிகமா தேவைப்படுது. ஃபர்ஸ்ட் நான் பாத்தீங்கன்னா புதினா உப்பு உள்ள போட்டேன். அடுத்தது ஓம உப்பு பத்து பத்து கிராம் தான் நான் போடுறேன். இப்ப இந்த கவர்ல இவ்வளவு உள்ள ஒட்டி இருக்குதுன்னா நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். கொஞ்சம் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் உள்ள ஊத்திட்டு ஒரு ஷேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது அதே தேங்காய் எண்ணெயில எடுத்துக்குவேன். இல்லைன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்குவேன். ஓகேங்களா? அந்த நல்லெண்ணெயில இது பண்ணிட்டு இந்த தைலத்தை நல்லெண்ணெயிலேயே தேங்காய் எண்ணெயில கலந்து தேய்ச்சாங்கன்னா மூட்டு வலி, முதுகு வலி, வலி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்ணாடி பாட்டில தான் செய்யணுங்க. ஓகேங்களா? பச்சை கற்பூரம் இதுவும் ஒரு பத்து கிராம் கண்ணாடி பாட்டில போட்டுக்கணும். இதை நல்லா நீங்க குலுக்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா இதை குலுக்க மாட்டேன், வெயில கொண்டே வச்சிருவேன். ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு நான் வச்சிருந்தனாலே இது எல்லாமே உங்களுக்கு லிக்விட் ஃபார்ம்ல வந்துடும். நல்லா குலுக்குனீங்கனாலே உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒரு லிக்விட் ஃபார்ம்ல வந்துடும்.
ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு நம்ம குளுக்க வேண்டியது வரும். குளுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு பெரியவங்களா இருந்தீங்கன்னா கை வலி இருக்கிற மாதிரி இருக்கும், ஃபீல் ஆகும். அதனால நீங்க மிதமான வெயில வச்சு எடுத்துட்டீங்கனாலே என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லிக்விட் பேஸ் வந்துடும். இதை இந்த தைலமா நீங்க தயார் பண்ணி நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கையில அஞ்சு அஞ்சு மில்லியா நீங்க சின்ன சின்ன பாட்டில்ல நீங்க பேக் பண்ணி கூட நீங்க கொடுக்கலாம். இல்லைன்னா மூட்டு வலி முதுகு வலிக்கான தைலங்கள்ல நீங்க இதை கொஞ்சம் அது ஒரு லிட்டருக்கு இதை நீங்க பத்து மில்லி அளவுக்கு கலந்தீங்கனாலே போதும், நல்லா இருக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வலிக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த தைலத்திலையும் இதை நிச்சயமா சேர்ப்பாங்க. ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த லிக்விட் ஃபார்ம்ல வந்திருக்கு, பாத்துக்குங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா குளுக்கணும். இன்னும் ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் நம்ம குளுக்கணும். இதுவே இளம் வெயில நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா நமக்கு குளுக்கிற வேலை மிச்சம். மூணு பொருட்களும் புதினா உப்பு, ஓம உப்பு, பச்சை கற்பூரம் மூணுமே ஒன்றோட ஒண்ணு கலக்கையில அந்த ஹீட்டுக்கு எல்லாமே லிக்விட் ஃபார்ம்ல மாறிடும். இப்ப பொதுவா இது எல்லாத்துக்குமே செய்யறதுக்கு தெரியும், ஆனா அதை எப்படி எப்படி பயன்படுத்தணுங்கிறது தெரியாது. தலைவலி பிரச்சனை இருக்கு அப்படின்னு வைங்க, நீங்க அஞ்சு அஞ்சு மில்லி அஞ்சு எம்எல் அளவுக்கு ஒரு சின்ன டப்பால ஊத்தி நீங்க பேக் பண்ணி கொடுத்துடலாம். அப்படி குடுக்கையில அவங்க ஒரு சொட்டு அளவுக்கு எடுத்து தலையில தேய்ச்சாங்கன்னா அந்த தலைவலி பிரச்சனையே இருக்காது, சரியாயிரும். அதே மாதிரி ஜலதோஷத்துக்கு, ஜலதோஷம் அதிகமா இருக்கு அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஸ்மெல் பண்ணி பார்த்தாங்கனாலே அந்த பிரச்சனை உடனடியா சரியாகும், இம்மீடியட் ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கும். தொண்டைக்கட்டு இருக்குன்னா அந்த தொண்டை பகுதியில கொஞ்சம் தேய்ச்சி விடலாம். குழந்தைகளுக்கு மார்பு சளி இருக்கு அப்படின்னா வெத்தலையில ஒரு சொட்டு மட்டும் போட்டுட்டு தடவி அந்த வெத்தலையில அதை தடவி விட்டுட்டு அந்த வெத்தலைய மார்புல குழந்தைகளுக்கு நீங்க தேய்ச்சி விட்டலாம். அந்த மாதிரி நீங்க எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். இது மட்டும் இல்லாம மூட்டு வலி தைலங்கள் நீங்க தயாரிக்கிறீங்கன்னா அதுல ஒரு லிட்டருக்கு இத பத்து எம்எல் அளவுக்கு நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா போதும். சுளுக்கு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறதுக்கு எண்ணெய் தயாரிக்கிற முறைகள் இருக்கு. அந்த மாதிரி நீங்க என்ன தயாரிக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்க இதை பயன்படுத்தலாம். இந்த ஒரு பொருளை வச்சு நமக்கு தொழில் முறைகள் அப்படிங்கறத நிறைய விதத்துல உருவாக்கிக்கலாம். மூட்டு வலி தைலமா நீங்க பயன்படுத்திக்கலாம், சுளுக்கு நீவர தைலமா நீங்க அதை உருவாக்கிக்கலாம், இல்ல மின்சார தைலத்தை அப்படியே நீங்க அதை கொடுத்துக்கலாம். இல்ல நான் சொன்ன மாதிரி இந்த மூணு இதுவுமே இந்த மாதிரி பத்து பத்து கிராம் அளவுக்கு நீங்க பேக்கிங் பண்ணி மூணு இதுவுமே தனித்தனியாவும் நீங்க சேல்ஸ் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சரியா பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு குலுக்கி இருக்கேன். நல்ல லிக்விட் ஃபார்மா மாறிடுச்சு. ஆனால் இருந்தாலும் உள்ள கொஞ்சம் கொஞ்சமா அங்கங்க அந்த கற்பூரத்தோடது இருக்கு. ஓகேங்களா? இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் குலுக்கணும். பிளாஸ்டிக் பாட்டிலில் போட்டு குலுக்காதீங்க, கண்ணாடி பாட்டிலில் போட்டு இதே மாதிரி இந்த கலவையை உருவாக்குங்க. அதுதான் ரொம்ப நல்லது. அந்த மருத்துவ குணம் மாறாம அப்படியே இருக்கும். கண்ணாடி பாட்டில போட்டு நீங்க குளிக்கையிலே இந்த கண்ணாடி பாட்டில்லாம் பாத்தீங்கன்னா தொட்டு பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு நல்ல ஒரு குளிர்ச்சியா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப இந்த மின்சார தைலத்தை குழந்தைகளுக்கு ஒரு பத்து வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பயன்படுத்துற மாதிரி இருந்துச்சுன்னா டைரக்டா குடிக்கல என்ன எரிச்சல் ஆகும். அந்த சமயத்துல என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில கலந்து நெஞ்சு பகுதிக்கு தேய்க்கிறதுக்கோ, கழுத்து பகுதிகளை தேய்க்கிறதுக்கோ, தலைவலி இருந்துச்சுன்னா தலைப்பகுதி, நெத்தி நீரெல்லாம் தேய்க்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. கை காலில் சுளுக்கு ஏற்பட்டிருக்குதுன்னா தேங்காய் எண்ணெயை கலந்து அதோட அந்த இடத்துல நீவி விடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில குழந்தைகளுக்கு உஷ்ணத்தின் மூலமா ஜலதோஷம் பிடிக்கும், மார்பு சளி கட்டும், காய்ச்சல் வரும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல இந்த மாதிரி நீங்க சந்தனத்தை எடுத்துக்கோங்க. சந்தனத்தை கொஞ்சமா எடுத்துட்டு அதுல இதுல வச்சுட்டு இதுல அந்த மின்சார தைலத்தை ஒரு சொட்டு மட்டும் உள்ள விட்டுட்டு நல்லா குழைச்சிட்டு அந்த இடத்துல நீங்க அப்ளை பண்ணி விடலாம். ஏன்னா நாமக்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ராமக்கட்டி நாமக்கட்டின்னு சொல்லுவாங்க. பெருமாள் கோயில்ல கொடுப்பாங்க, இல்ல கோயிலுக்கு பக்கத்துல உங்களுக்கு வித்துக்கிட்டு இருக்கும். நாட்டு மருந்து கடையில நீங்க கேட்டீங்கனாலே தருவாங்க. அந்த இதையும் நீங்க குழைச்சிட்டு அதுல அந்த ஒரு மின்சார தைலத்தை ஒரு சொட்டு உள்ள விட்டு குழைச்சிட்டு அத எந்த இடத்துல குழந்தைகளுக்கு வலி இருக்கோ, மார்பு சளி இருந்துச்சுன்னா நெஞ்சு பகுதிக்கு, காய்ச்சல் இருந்துச்சுன்னா நெத்தி பத்துக்கு, கழுத்து பகுதிக்கெல்லாம் போட்டு விட்டீங்க அப்படின்னா உடனடியா நல்ல பலன் கிடைக்கும். இப்ப நீங்க ஒரு பொருளை விற்பனை செய்யறீங்க அப்படின்னா நீங்க அதை எந்தெந்த விதத்துல எல்லாம் அவங்க பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நீங்க ஒரு சின்ன ஒரு நோட்டீஸ் மாதிரி இல்லைன்னா ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்துட்டு உங்களுக்கு கஸ்டமருக்கு நீங்க இதை கொடுக்குறீங்க, நேர்ல கொடுத்தாலும் கையில அந்த ஒரு நோட்டீஸை கொடுத்துருங்க, அந்த பிரிண்ட் அவுட்டை கொடுங்க. இல்ல கொரியர் அனுப்புறீங்கன்னா ஞாபகமா அந்த உங்களோட பொருட்களை எந்தெந்த விதத்திலலாம் பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு அந்த நோட்டீஸையோ இல்ல பிரிண்ட் அவுட்டையோ நீங்க கொடுக்குற மாதிரி ஒரு வழக்கத்தை உருவாக்கிக்கங்க. ஆரம்பத்துல ஆயிரம் நோட்டீஸ் ஐயாயிரம் நோட்டீஸ் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுவும் கூட உங்களுக்கு பெரிய ஒரு செலவா இருக்கும். இப்ப பிரிண்ட் அவுட்டு ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய்ங்கிற அந்த அளவுக்குள்ள எடுத்துட்டு சின்ன அளவுல செஞ்சு அதை படிப்படியா உங்களோட தொழிலை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மகிட்ட ஒரு பொருள் தான் இருக்கு, ரெண்டு பொருள் தான் இருக்குன்னு கஸ்டமர் நினைச்சிட்டு நம்ம கிட்ட கேட்பாங்க, வாங்குவாங்க. உங்ககிட்ட என்னென்ன பொருள் இருக்கு, அதை எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு ஒரு விவரம் நீங்க கொடுக்கல, அதை பார்த்துட்டு இன்னொரு பொருளும் கூட அவங்க சேர்த்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. நான் அப்படித்தான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதன் மூலமா தான் எனக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாகறாங்க ஒண்ணு. அதன் மூலமா தான் ஒரு பொருள் இந்த முறை வாங்குறாங்கன்னா அடுத்த முறை இன்னொரு பொருள் அவங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அதையும் கேட்டு வாங்குறாங்க. இதை நீங்க மொத்தமா எல்லாமே ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம், கால் கிலோ கால் கிலோ அளவுக்கு நீங்க வாங்கிக்கிறீங்க அப்படின்னா நீங்க இதை பத்து பத்து கிராம் அளவுக்கு எடை போட்டு நீங்க கொடுக்குற மாதிரி ஒரு நூறு ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா உறுதியா இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்ப எல்லாமே நான் பத்து பத்து கிராம் போட்டேன், முப்பது கிராம் அளவுக்கு போட்டேன். ஓகேங்களா? இப்ப குளுக்குனதுக்கு அப்புறம் எனக்கு இந்த அளவுக்கு வந்துருக்கு. இந்த மாதிரி தயாரிச்சதை நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப மூட்டு வலியோட இருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்றாங்க அப்படின்னா நான் அவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் நான் இதை தான் கொடுப்பேன், அதுக்கப்புறம் நீங்களே தயார் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுவேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் நீங்க தயார் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, இல்ல நீங்க செஞ்சு கொடுங்கிறாங்க. அதனால ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நான் இதுல நான் கொடுத்துருவேன். தயார் பண்ண முடியாதவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்களே தயார் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இது பன்னெண்டு எம்எல் ரோலான், இதுல நான் போட்டு கொடுத்துருவேன். இதுல நீங்க மூணு எம்எல் ரோலான் பாட்டில் இருக்குது, ஆறு எம்எல் ரோலான் பாட்டில் இருக்கு. ஆறு எம்எல் நீங்க வாங்குனீங்கன்னா மார்க்கெட்ல உங்களுக்கு ஆறு ரூபாயில இருந்து ஏழு ரூபாய் வரைக்கும் கொடுப்பாங்க. இதுவே மூணு எம்எல் நீங்க வாங்குனீங்கன்னா மூணு ரூபாயில இருந்து நாலு ரூபாய்க்குள்ள கொடுப்பாங்க. இது உங்களுக்கு எட்டு ரூபாயில இருந்து ஒன்பது ரூபாய்க்குள்ள வரும். மேக்சிமம் இந்த மாதிரி ரோலான் பாட்டில் வாங்குறீங்கன்னா நூறு பீஸா தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு இதுல நம்ம ஊத்திடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்காவது நம்ம கலக்கணும், நல்லா குலுக்கணும். இதுல அந்த குலுக்கறதா முக்கியம். இந்த அளவுக்கு உங்களால வச்சு குலுக்க முடியல அப்படின்னா இளம் வெயில நீங்க வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரத்துல உங்களுக்கு லிக்விட் ஃபார்ம் ஆயிரும். அந்த இளம் வெயில நீங்க வைக்கிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி குலுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வைங்க. இப்ப இந்த அளவுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம அப்படியே வச்சிருந்தோம்னாலும் கூட இது என்ன ஆயிரும்னு கேட்டீங்கன்னா முழுமையா கரைஞ்சிரும். ஓகேங்களா? இது கரைஞ்சிரட்டும். அதுக்குள்ள உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு தகவலை பகிர்ந்து, அந்த விவரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட அதிகமான தொழில் முனைவோர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட முக்கிய நோக்கமாகவே இருக்கு. அதுக்கான செயல்பாடுகள் அனைத்துலயுமே நம்ம இறங்கிட்டு இருக்கோம். நிறைய பயிற்சிகளும் கொடுத்துட்டு இருக்கோம். அதற்கான அடுத்த கட்ட நகர்வுல பதினைந்து வகையான பயிற்சிகளை நான்கு மாதங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுத்திருக்கோம். இதுல நாப்கின் தயாரிப்பு, பஞ்சகவ்யம், கப்சாம்பிராணியோட தயாரிப்பு, ஊறுகாய் தொக்கு வகைகள் தயாரிப்பு, என்சைம் வகைகள் எப்படிலாம் நீங்க தயாரிக்கலாம், அதை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கான விவரங்கள். இது மட்டும் இல்லாம வெயிட் லாஸ்க்கான பவுடர், உடல் எடை அதிகரிப்பதற்கான பவுடர், பெரியவங்களுக்கோ இல்லை சின்னவங்களுக்கோ எனர்ஜி கொடுக்கறதுக்கான புரோட்டீன் பவுடர். இப்ப பாத்தீங்கன்னா பிபி சர்க்கரை சம்பந்தமான பாதிப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு. அவங்களுக்கு உடல் சோர்வுங்கிறது அதிகமா இருக்கு. அவங்களுக்கான உணவு வகைகள் நம்ம எப்படி கொடுக்கலாம், அதை நம்ம எப்படி ரெடி மிக்ஸ் அளவுல நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான பயிற்சிகள். இது மட்டும் இல்லாம ஹோம் கேர் ப்ராடக்ட் பயிற்சிகள், இன்னும் நிறைய பயிற்சிகள் இருக்கு. என்னென்ன பயிற்சிகள் நம்ம கொடுக்க போறோம் அப்படிங்கிறத ஒரு பிடிஎஃப் ஃபார்ம்ல ரெடி பண்ணி இதே வீடியோல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுத்துறேன், செக் பண்ணி பாருங்க. இதற்கான கட்டணம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா மிக குறைந்த கட்டணம் தான், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான். நான்கு மாதங்கள் இந்த பயிற்சிகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்றிலிருந்து ஆறு மாதங்கள் இந்த பயிற்சிகள் சம்பந்தமான எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் அதை நான் முழுமையா உங்களுக்கு தெளிவு பண்றதுக்காக ஒரு கைடன்ஸ் நிச்சயமா கொடுப்பேன். ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தயாராயிருச்சு. ஓகேங்களா? இதை நான் இந்த பன்னெண்டு எம்எல் ரோலான் பாட்டில ஊத்திடுவேன். இதை ஊத்தையில ரொம்ப கவனமா ஊத்துங்க, இல்லைன்னா கீழே சிந்திரும். ரொம்ப அதிகமா கையில பட்டுச்சுன்னா கொஞ்சம் லைட்டா எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த இங்கு ஃபில்லர் இருக்கு பாத்தீங்களா, அதுலயும் கூட நீங்க எடுத்து ஊத்துற மாதிரி கூட ஊத்திக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா பன்னெண்டு எம்எல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இது பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட இப்ப மீதி நான் அடியில இருக்குது இன்னும் கொஞ்சம் இருக்கு, அது கரையணும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்கேன். இந்த அளவுல நான் போட்டேன்னா எனக்கு ரெண்டு பன்னெண்டு எம்எல் வரும், இன்னொன்னு ஒரு ஆறு எம்எல் வரும். எனக்கு இந்த அளவுக்கு தான் வரும். இதோட ரேட்டு விலை விவரம் எந்த அளவுக்கு நம்ம கொடுக்கலன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் ரீட்டைல் ரேட்டையே நான் சொல்றேன். பச்சை கற்பூரம், புதினா உப்பு, ஓம உப்பு மூணுமே சேர்ந்து பச்சை கற்பூரம் ஒரு பத்து கிராம் அளவுக்கு வாங்குனீங்கன்னா, நான் ரீட்டைல் ரேட்டு தான் சொல்றேன், ஹோல்சேல் ரேட்டே சொல்றேன். முப்பது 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 தொண்ணூறு ரூபாய்க்குள்ள அடங்கிடும். இதுல ஆறு எம்எல் நீங்க கொண்டு போனீங்க அப்படின்னா அஞ்சு பாட்டில் வரும். ஆறு எம்எல்லோட ஒரு பாட்டிலோட ரேட்டு அதிகபட்ச ரேட்டு நான் வச்சுறேன் ஏழு ரூபாய் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்ப அஞ்சு பாட்டில் வந்துருச்சு. பாட்டிலோட ரேட்டு வெறும் ஏழு ரூபாய் தான். அப்ப இதை நீங்க டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ரேட் வருது? இப்ப தொண்ணூறை நீங்க அஞ்சால டிவைட் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு இதோட இது பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டு ரூபாய் வருது. நான் சொல்றது ரீட்டைல் ரேட்டுக்கு நான் வாங்குறதா சொல்றேன், ஹோல்சேலுக்கு வாங்குறதா நான் சொல்லலைங்க. ஒரு பாட்டிலோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஏழு ரூபாய். அப்ப இதோட டோட்டல் காஸ்ட் உங்களுக்கு எவ்வளவு வருதுன்னு பாருங்க, இருபத்தஞ்சு ரூபாய் தான். ஓகேங்களா? தாராளமா நீங்க ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம். அப்ப அந்த ஐம்பது ரூபாய்க்கு ஆறு எம்எல் நீங்க கொடுக்கல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம்.
ஆறு எம்எல்க்கு லாபம் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய் கிடைக்குது. நானு பன்னெண்டு எம்எல் இருக்கிறத நூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் ஆறு எம்எல் நான் கொடுக்க மாட்டேன், பன்னெண்டு எம்எல் நான் கொடுத்துருவேன். அவங்களுக்கு நிறைய தேவைப்படுன்ட்டு டைரக்டா அப்ளை பண்ணாதீங்க. கொஞ்சம் நல்லெண்ணெயை சூடு பண்ணி அதோட கலந்து வலி இருக்கிற இடத்துல தேய்ங்க. தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணி அதோட இதை கொஞ்சம் கலந்து அதை வலி இருக்கிற இடத்துல தேய்ங்கன்னு தான் சொல்லுவேன். பன்னெண்டு எம்எல் நான் நூறு ரூபாய்க்கு கொடுக்கறனால எனக்கு எவ்வளவு வருதுன்னு பாருங்க, ஐம்பது ரூபாய் கிடைக்கும். ஓகேங்களா? இது ஒரு ரொம்ப கஷ்டமே இல்லை. வயசானவங்க பெரியவங்க கூட, வயசானவங்கன்னு சொல்லவே கூடாது, ஏன்னா அவங்களுக்கு தான் அனுபவங்கள் அதிகமா இருக்கும். அவங்க கூட தாராளமே இது ஒரு தொழிலா எடுத்து செய்யலாம். இன்னும் உங்களோட அனுபவத்தை நீங்க ஒரு தொழிலா, உங்களோட அனுபவத்தை ஒரு தொழில் பயணத்துக்காக நீங்க தாராளமா இதை பயன்படுத்தலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும், ரிசல்ட் ரொம்ப பக்காவாகவே இருக்கும். நான் இந்த இதுலதான் கொடுப்பேன். இதுக்கு நீங்க எந்த ஒரு இதுவும் ஸ்டிக்கர் போற மாதிரி இருந்துச்சுன்னா மின்சார தைலம், உட்பொருட்கள் இந்த மூணையும் நீங்க போட்டுருங்க. விலை விவரத்தை கொடுத்துருங்க. எக்ஸ்பைரி டேட்டு நான் வச்சு பார்த்திருந்தேன், கிட்டத்தட்ட எனக்கு நாலு வருஷத்துக்கு நல்லா இருந்துச்சு. நாலு வருஷத்துக்கு மேல அதுக்கப்புறமா எனக்கு எந்த ஒரு இதுவும் ஆகல. இது ஓபன் பண்ணி வச்சிருந்தா என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா ஆவி ஆயிருது. அது ஒரு சின்ன ஒரு இது இருக்கு, அதனால அதையும் கவனிச்சுக்கோங்க. இந்த ஒரு தொழில் வாய்ப்பை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல உருவாக்கிக்கங்க. அதை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போங்க. ஏதாவது ஒரு தொழிலை எடுத்து உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கங்க. அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.